அனைவருக்கும் வணக்கம். டான்சர் அனோஜித் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆற்று முரல் தான் சமைக்க போகிறோம். வாங்க, இந்த முரல் மீனை எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொச்சிக்காத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய், கொச்சிக்காத்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு. இந்த ஆறு பொருட்களுமே போதும் இந்த முரல் மீனை சமைக்கிறதுக்கு. வெரி சிம்பிள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆற்று முரல் கட்டாயம் சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட நம்ம முருங்கைக்கீரையும் ஆட் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதிகளவு உங்களோட உணவில் வந்து முருங்கைக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்ல. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகா வெட்ட போகிறோம். அடுத்தது வந்து வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு. எல்லாத்தையுமே மிக அழகான முறையில் கட் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க, அடுத்தது மீன் எப்படி வெட்டுறேன்னு பார்க்கலாம். இந்த முரல் மீனை இப்படி தான் வெட்டணும். ஃபஸ்ட்டுக்கு செதில் செதுக்கி முன்னுக்கு இருக்கிற தலையை கட் பண்ணிவிட்டு பின்னுக்கு இருக்கிற வாலை கட் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே நார்மலாக வெட்ட தெரியும். ஓகே, மீன் வெட்டி முடிஞ்சு இப்போ நம்ம கழுவுறதுக்கு ரெடி ஆகலாம். பெரும்பாலும் இந்த முரல் மீன்கள் வந்து எதுக்காக சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எலும்புகள் வலுவடைகிறதுக்கு தான் இந்த முரல் மீன்களை அதிகளவு எடுத்துக்கொள்வாங்க. சரி, இப்போ நம்ம மீனை கழுவி முடிச்சாச்சு. இப்போ கொச்சிக்காத்தூளை போட்டு நல்லா பிரட்ட போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிவிட்டு கொச்சிக்காத்தூளை போட்டு பிரட்டிட்டு ஃபஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோம், கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொச்சிக்காத்தூள் ஆட் பண்ணி வச்ச முரல் மீனை வந்து நம்ம சட்டிக்குள்ளே போடலாம். இருபது நிமிஷம் வேக விட்டு வடிவா ஆறுதலாக இறக்கி எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வாசத்தோட முரல் மீன் கறி வந்து ரெடி ஆயிட்டு. அடுத்தது என்னது, சோறை போட்டாச்சு, கறியை வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு.